ஒரு வாரத்திற்கு முன்பு 9 வயது மாணவன் US space National Aeronautics and Space Administration-னுக்கு எழுதிய கடிதம் பலரையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. 9 வயதேயான jack davids நாசாவில் பிளானட்டரி புரொடக்ஷன் ஆபீசராக வேலை பார்க்க ஆசைப்பட்டிருக்கிறான். அவன் கடிதத்துக்கு பள்ளியில் நன்றாக படித்து இந்த வேலைக்கு நீங்கள் வர வேண்டும் என விரும்புகின்றேன் என்று நாசாவின் பிளானட்டரி science டிவிஷனின் டைரக்டர் பதிலளித்திருக்கிறார். jack டேவிட் எழுதியுள்ள கடிதத்தில், என் பெயர் ஜாக் டேவிட், நான் பிளானட்டரி புரொடக்ட் ஆபீசராக பணிபுரிய அப்ளை செய்ய விரும்புகிறேன். எனக்கு தெரியும் எனக்கு 9 வயது தான் ஆகிறது. இருந்த போதிலும் இந்த பணிக்கு பொருத்தமான ஆளாக நான் இருப்பேன் என்று நினைக்கிறேன். அதற்கு காரணமும் இருக்கிறது. என் சகோதரி என்னை ஏலியன் என்று சொல்லியிருக்கிறாள். கிட்டத்தட்ட எல்லா ஏலியன் படங்களையும் பார்த்திருக்கிறேன். மேலும் மார்வல் ஏஜென்ட்ஸ் ஆஃப் ஷீல்ட் என்கிற ஷோவையும் மென் இன் பிளாக் என்கிற படத்தையும் பார்த்திருக்கிறேன். வீடியோ கேமிலும் நான் கில்லாடியாக இருக்கிறேன். எனக்கு தெரியும் நான் சின்ன பையன்தான், இருந்தபோதும் ஏலியனை போல நானும் கற்றுக்கொள்கிறேன் என முடித்திருக்கிறான். இந்த கடிதத்தை பாராட்டி பிளானட்டரி புரொடக்ஷன் ஆபீசர் வேலை என்பது கூலான அதே நேரம் முக்கியமான ஒரு வேலை. இந்த பணியின் மூலமாக மற்ற கோள்களையும் காப்பாற்ற முடியும். நாங்களும் எதிர்கால சயின்டிஸ்ட் மற்றும் என்ஜினியர்களையும் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளோம். மேலும் எதிர்காலத்தில் படித்து நாசாவில் நல்ல பணியில் அமர்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என பதில் கடிதம் அனுப்பியுள்ளார் science டிவிஷன் டைரக்டர். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.